வந்து இது இப்போ இது இந்த ப்ரோக்ராம் வந்து குழந்தைகளுக்கு வந்து போன மாதம் ஜூன் இருபத்தஞ்சிலேருந்து ஜூலை இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு கேம்பெயின் நடத்த சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா வந்து சேவ் ட்ரீஸ், அந்த இது பொல்யூஷன் ரொம்ப மோசமாயிட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து இப்போ மரங்கள் நடுறது எவ்வளோ முக்கியம் அப்படின்றத இந்த குழந்தைகளுக்கு தெரியணும், விவசாயிகளுடைய அருமை தெரியணும். அப்புறம் அந்த பிள்ளைங்க வந்து இந்த பொருள்களை வந்து சாப்பாடாக இருக்கட்டும், நெல்லாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், எதுவுமே வீணாக்கக்கூடாது. அது எந்த எவ்வளோ கஷ்டப்பட்டு வருது நம்ம வீட்டுக்கு அப்படின்றத புரிய வைக்கணுன்றதுக்காக தான் இந்த ஃபீல்ட் ட்ரிப்லாம் செய்ய சொல்லியிருக்காங்க.
हम्म मैं तो फोटो पकड़ेंगे लास्ट में देखो।
ஒன் மந்த்துக்கு வந்து ஃபீல்ட் ட்ரிப்பு ஃபீல்ட் ட்ரிப்பு அப்புறம் அந்த பிள்ளைகளுக்கு வந்து இந்த மரங்களை பற்றி எல்லாம் எடுத்து சொல்கிறது, வந்து விவசாயத்தை புரிய வைக்கிறது, விவசாயிகளுடைய அந்த க அனுபவங்களை வந்து பகிர்றது, அதெல்லாம் வந்து இந்த பிள்ளைங்க வந்து சின்ன பிள்ளைங்க தலையா இதுக வந்து ஒரு மரம் நட்டால் வந்து இங்கே வந்து எல் எவ்வளோ பயன்கள் இருக்குது, மரங்களை பற்றி என்ன பயன்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாதான் அதுங்க வந்து அதை ஃபாலோ பண்ணுங்க.
விவசாயத்தை பத்தி டீட்டெயில், அனுபவத்தை
இந்த வயசுல இருந்தே மரங்களை வளர்க்குறதுக்கு கற்றுக் கொடுக்குறதும், அப்புறம் அந்த மரம் வளர்க்குறது மூலமாக வந்து மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் எல்லாமே வந்து பயனடையுது அப்படின்றத அவங்க உணர்றதுக்கும், அப்புறம் மழைக்காகவும் வந்து இந்த மரங்கள் நடப்படுது. வந்து மழை இல்லாட்டி வந்து இப்போ வந்து இப்போ தண்ணி வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள் போனால் ஒரு வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதுலலாம் வந்து அப்புறம் ஆக்சிஜனை புத்தகத்துக்கு பதிலாக வந்து ஆக்சிஜனை தூக்கி மாட்டிட்டு போகிற அந்த நிலமை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதா அது ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த ப்ரோக்ராம் வந்து நடத்திட்டு இருக்கோம்.
வாங்குற மாதிரி ஆயிடும், சமைக்கிற மாதிரி ஆயிடும்.
இது வந்து ஹோல் இந்தியாவும் நடக்குது.
ஓகே.
வந்து ஒரு லட்சம் ஒரு மில்லியன் மரங்களை வந்து நடுறதுக்கு, அதுவும் வந்து நாலு வயசுல இருந்து இது பன்னெண்டு வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைகளை வச்சு வந்து எல்லா ஊர்லேயும் எல்லா ஸ்டேட்லேயும் வந்து இந்த ப்ரோக்ராம் நடக்குது.
ம்
இப்போ இங்கே ம மதுரையில் மட்டும் வந்து நாங்கள் அஞ்சாயிரம் மரங்கள் வந்து நடுறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம்.
ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க.
பிளான் பண்ணி ஒவ்வொரு ஏரியாலையும் வந்து இப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க.
ம்
அந்த மாதிரி போய் கிராமங்களில் கொடுங்க, வீட்டில் கொடுங்க, ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு மரம் வந்து கண்டிப்பாக வளர்த்தாகணும் அப்படின்ற ஒரு இது கான்செப்டோட இந்த ப்ரோக்ராம் நடக்குது.
ம் ம் சரி சரி. இன்னைக்கு நல்லா இருந்துச்சு அந்த கிளாஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
நாங்கள் வந்து இப்போ முனிச்சாலை வட்டத்துலேருந்து முன் எங்கள் ஒவ்வொரு ஏரியாவிலும் நடக்குது. நாங்கள் முனிச்சாலை வட்டம் சார்பாக வந்து இந்த எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு பிள்ளைங்க இருக்காங்க. அவங்கள வச்சு நாங்கள் இப்போ இதை நடத்திட்டு இருக்கோம். ப இது மரங்களை வளர்க்குறத பற்றி நீங்கள் ரொம்ப நல்லா எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க எங்கள் பிள்ளைகளுக்கு.
हालात भी दे तो देखो मैं
அது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு.
हम्म
வந்து இன்னும் நாங்கள் வந்து நிறையா வந்து பண்ணுறதுக்கு நீங்களும் இது பண்ணுங்க. வந்து வந்து ஆமாம், உங்கள் இதையும் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்.
கண்டிப்பா வாங்க, என்னோட ஹெல்ப் கண்டிப்பா இருக்கும், என்னோட சப்போர்ட் உண்டு.
क्या मतलब न्यू बोलना लगता है क्या क्या मानी पूछ
கண்டிப்பா வாங்க வாங்க.
Thank you.
मैं दी तू फोटो पकड़े। हम्म हम्म
யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம்
அது ஆன்ல தானே இருக்கு.
மோன ஒண்ணு
பாப்பா ஆன்ல தானே, ஆன்ல தானடா இருக்கு.
ஆமா சார்.
ना पुடிக்க ஆ கொடுங்க.
அப்படிங்கப்பா.
இல்ல இல்ல அது
நமக்கு ஊசி போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க?
நீங்க நல்லா தெளிவா இருங்க. ஆ, மருந்து தேய்ப்பாங்க அதை வச்சுதான்.
பஞ்சு வச்சு தானே மருந்து தேய்ப்பாங்க. ஆஹ் அந்த பஞ்சு தான் இது. இது எப்படி விளையுது அப்படின்னு பார்த்தோம்னா இதுலயே நமக்கு சீட்ஸ் இருக்கும், விதை இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் அதோட விதை. இதுலயே வந்து ஹைப்ரேட்டும் இருக்கு, நாட்டு பஞ் பருத்தியும் இருக்கு, ரெண்டு விதம் இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம தொட்டியில வச்சு வளர்க்க முடியாது, ஏன்னா இதுக்கு வந்து இடம் பெருசா தேவைப்படும். பட் ஆனால் இதோட யூசேஜ் அப்படின்றது நிறைய இருக்கு. இந்த பருத்தி கொட்டை அப்படின்றது, பருத்தி பால் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க? ம் அந்த பருத்தி பால் எதுல இருந்து செய்யறாங்கன்னு தெரியுமா?
கைத்துக்கு.
இந்த பருத்தி விதையில இருந்து தான் செய்வாங்க. அந்த பருத்தி விதையும் அரிசி மாவும் கலந்து தான் பருத்தி பால் செய்வாங்க.
अन्ना कोणाचा बच्चे
அப்போ அந்த பருத்தி பஞ்சு இதுல தான் இந்த செடியில இருந்து தான் விளையும். இந்த பருத்தி விதையை வச்சு மாட்டுக்கு பால் நிறையா வரணும் அப்படின்னா மாட்டுக்கும் கொடுப்பாங்க, நம்மளோட யூஸுக்கும் ஆயிக்கிறோம், மாட்டுக்கும் ஆயிக்கிறோம், மாட்டு தீவனத்துக்கும் ஆயிக்கிறோம். அதே மாதிரி இந்த பஞ்சு வந்து ஆடை செய்ய உபயோகப்படுது. அதுக்கப்புறம் வந்து ஊசி போடுறதுக்கு, இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நிறைய யூஸ் ஆகுது. ஓகேவா? இதோட விதை வந்து இந்த இதுலயே நமக்கு கிடைச்சிரும். நம்ம இந்த சீனி வரக்காய் வந்து பெருசாக விட்டு நல்லா விளைய விட்டோம் அப்படின்னா அது நெத்தாயிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதுலயே வந்து சீனி வர விதை வந்துடும்.
पकड़ मगल जा
இதெல்லாம் நம்ம வந்து வீட்டு தொட்டியில வச்சு வளர்க்கலாம் ஈஸியா.
வந்து கேளு வா. பச்சை
இப்போ மண் இப்படி தொட்டி நெப்பி ஒரு விதை வாங்கி போட்டோம், இது இதோட ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்கும்.
ஆ.
அதனால நமக்கு ஒரு செடி வந்தாலே போதும்.
उबैदा मी सामने जा.
இந்த இப்போ இங்கே பாருங்க எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா?
வா, தெரியலன்னா முன்னாடி போயிருங்க.
பார்த்தீங்களா, நிறைய காய்ச்சிருக்கா.
வா வா
பிள்ளைல முன்னாடி வருமா, சின்ன பிள்ளைல.
இதுல இருந்து நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
சாலியா முன்னாடி விடு.
என்ன ஒண்ணு, இதுக்கு நீங்க உரம் அப்படின்றது வந்து நீங்க தனியா வாங்கி போடலாம் வேணாம். நம்ம வீட்டுல அம்மாங்க காய்கள்லாம் வச்சுட்டு வேஸ்ட் போடுவாங்கல்ல, அதாவது வந்து பாலித்தீன் பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்களை தவிர மற்ற தேங்காய் நார், வெங்காயம் உரிச்சு போடுவாங்க, வெள்ளைப்பூடு, முட்டை தோல் இதெல்லாம் போடுவாங்கல்ல. அதெல்லாம் நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, ஒரு தொட்டி மாதிரி எடுத்து அதில் மண் போட்டு வச்சுக்கோங்க. மண் போட்டு வச்சுட்டு இந்த கழிவுகளை ஃபுல்லாக போட்டு போட்டு அந்த மண்ணை கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. அது ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஒரு விதை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக முளைச்சி நல்லா காய் கொடுக்கும். நீங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய டிஸ்கஸ் பண்ணுவீங்க. வீட்டில் இருக்கும்போது போர் அடிக்குமா? அப்போ வீட்டில் இருக்க தக்காளி பழம் விதையை கூட புழிஞ்சு விட்டீங்க அப்படின்னா அந்த தக்காளி செடி வந்து நமக்கு காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு தொட்டி வச்சுக்கோங்க, அதில் ஏதோ ஒரு மண்ணள்ளி வச்சு இந்த கழிவுகள் அம்மா போடுவாங்கல்ல, கத்திரிக்காய் தோல் இதெல்லாம் வந்து கழிவுகளை போட்டு போட்டு நம்ம வந்து அதுக்குள்ள ஒரு ஒன் மந்த்துக்கு அந்த இது அந்த இதை வந்து தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி பரட்டி விட்டுக்கிட்டே வாங்க. மண்புழு எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் அதை ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் மண்புழு அதுவாகவே வந்துடும். அந்த மண்ணில் இருந்து அதுவே உருவாகிரும். நீங்கள் அதுக்கு சா உரம் நிறையா கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா மண்புழு அதுவாகவே உருவாகி வந்துடும். அப்போ உங்களுக்கு அந்த செடி வளர்றதுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வளர்க்கலாம். நம்ம கீரைகள், கீரை செடிகள்லாம் வந்து சும்மா தூவி விட, கடுகு இருக்கா வீட்டில்? கடுகு தாளிப்போம்ல, அந்த கடுகை லேசாக தூவி விட்டீங்க அப்படின்னா அந்த கடுகு கீரை வந்துடும். அதே மாதிரி வெந்தயம் சின்ன தொட்டியில அதே மாதிரி வெந்தயம், வெந்தயத்தையும் தூவி விட்டோம் அப்படின்னா வந்து வெந்தயம் முளைச்சிரும்.
मैं पकड़ तुझे यूट्यूब चैनल कुरा तू जमात को भेजे ना बच्चे निक्यों
கடுகு, வெந்தயம், அப்புறம் கீரை வகை. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இடம் அவ்வளவா தேவைப்படாது.
அரே மெய்யு.
அப்ப சின்ன தொட்டியில வச்சு நம்ம அழகா வளர்க்கலாம். ட்ரை பண்ணுங்க, எல்லா பேரும் போய் ட்ரை பண்ணி பார்க்கணும்.
இதுக்கு கொத்தவரங்காவும் சொல்லலாம் சொல்லுவாங்க.
ஆமா, இது கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க.
கொத்து கொத்தா
கொத்து கொத்தா இருக்கனால கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க.
எங்க வீட்டுல ஓமவல்லி இலை ஜன்னல்ல வச்சிருப்பாங்க, அது கீழே
நம்ம சீனி அவரைக்கான்னு சொல்லுவாங்க. நம்ம மதுரை சைடு
ம்.
வரைக்கும் பெருசு.
ஒவ்வொரு ஏரியா சைடு ஒவ்வொரு பேரு.
அது வந்துடும் ஈஸியா.
கத்திரிக்காயோட பூப்பா, இதான் பூ. இது வந்து இது வந்து முட்டு வருதா? இந்த இருக்கா முட்டு, முட்டு பூ ஆகுதா?
கத்திரிக்காய் அதுல
பூ ஆகிட்டு இந்த இந்த மாதிரி பிஞ்சு வரும்.
பாரு பாரு ஃபஹிமா பாரு.
இந்த இருக்கு பாரு பிஞ்சு, குட்டி பிஞ்சா இருக்கு பாரு உள்ள. குட்டி பிஞ்சு ஆனதுக்கு அப்புறம் தான் நமக்கு இந்த மாதிரி காய் கிடைக்கும். இதே காயை நம்ம பறிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அது பழமாயிரும். பழமாயி அதுல இருந்து விதை வந்துடும். அப்போ அந்த அதோட சீட்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதோட விதைகளை நம்ம
வீடு பக்கெட்டீங்க
ம் ம்
மண்ணில் போட்டு விட்டோம் அப்படின்னா நமக்கு அடுத்து வந்து கத்திரிக்காய் கிடைக்கும்.
இந்த பாஸ்கெட்
எந்த ஒரு விதையுமே வந்து நம்ம மண்ணில் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அதுல ஒரு பெனிஃபிட் இருக்கும்.
ம்.
இது என்னம்மா? இது என்ன?
இது வந்து சம்மங்கி தூர் எடுத்து தான் வைக்கணும்.
இதுதானே அந்த பூல வச்சு கட்டுவாங்கல்ல நடுவுல, அதானே?
ஆமா ஆமா, சம்மங்கி பூ,
நல்ல வாசமா இருக்கும்.
ம்.
சம்மங்கி பூ.
இதுக்கு என்ன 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 கிழங்கு வைப்பீங்க?
இதோட கிழங்கு தான். இதோட மண்ணை தோண்டணும் அப்படின்னா வந்து இப்படி கிழங்கு மாதிரி இருக்கும் அதோட
அதை
சரி சரி.
வேற.
எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
எதுடா அது மாலைக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க.
இது மாலைக்கு தான்.
இதெல்லாம் பூ வகைகள் மாலைக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க.
திருப்பி அந்த கிழங்கு அதுக்குள்ளேயே வச்சு விட்டுருவீங்களா?
ஆமா, அந்த கிழங்கு எடுத்து வச்சோம் அப்படின்னா வந்து இந்த செடி வரும். விதைகள்ல இருந்து வர செடிகளும் இருக்கு, நமக்கு வேர்கள்ல இருந்து வர செடிகளும் இருக்கு. இதெல்லாம் வேர்ல இருந்து வர செடி தான்.
ஒரு ஒரு கிழங்குல எவ்வளோ பூ வரி வரும்?
இப்போ அந்த ஒரு செடி தான் வச்சிருக்கோம்.
ம்
ஒரு ஒரு இது வச்சிருக்கோமா, அந்த இது வந்து பூத்துருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் இன்னொன்னு தளவு கட்டுச்சு அப்படின்னா அதே மாதிரி ஒரு அரும்பு வந்து
அப்படி தனித்தனியா வரும்.
அப்படியே இதுலயே வந்துட்டே இருக்குமா?
அப்படி தனித்தனியா வந்துடும். வந்துகிட்டே வந்துட்டே இருக்கும்.
சரி சரி.
எவ்வளவு பெருசா, எவ்வளவு உயரத்துக்கு வரும்?
இவ்வளவுதான். இது சைஸ் தான், இந்த சைஸ் தான் வரும்.
இவ்வளவுதான்.
இந்த வந்துருக்கு பாருங்க, ஒரே செடியில மூணு நாலு அப்படி வருதா, அந்த மாதிரி வந்துரும்.
இதெல்லாம் இதெல்லாம் கிழங்குல கொடுப்பீங்களா?
அந்த
ஒன்று
இந்த பாரு,
இல்ல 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 இல்ல
இல்லை இல்லை.
பன்னீர் பூ, பன்னீர் பூ இது பேரு.
இது பேரு வந்து சம்மங்கி.
சம்மங்கி.
வெண்டைக்காய். வெண்டைக்காய் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கப்பா?
நானு நானு.
எல்லாருமே நம்ம சாப்பாட்டுல யூஸ் பண்ணுவோம். எல்லாருமே நம்ம சாப்பாட்டுல யூஸ் பண்ணுவோமா?
ம்.
இது வந்து விதையில இருந்து வர்ற செடி தான், ஒரு வகையான செடி தான். இதெல்லாம் நம்ம வந்து தொட்டியில வச்சு வளர்க்கலாம். நம்ம சும்மா சின்ன தொட்டியில வச்சு வளர்த்தோம் அப்படின்னா, ஏன்னா இதோட வேர்கள் வந்து அவ்வளோவா நீளமாக போகாது. இது வந்து ஒரு லிமிட்டு தான் காய் காய்க்கும். அதுக்கப்புறம் வந்து செடி இதாயிடும். அதனால வந்து இதே இதை நம்ம வந்து செடியிலே இப்படி முத்த விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதுல இருந்தே நமக்கு விதை கிடைச்சிரும். இங்க பாருங்க, இந்த இருக்கு பாருங்க வெண்டை விதை இந்த இருக்கா
பாகு ஜகதிகா
காயா
இது. ஆமா, இது இந்த இது பிஞ்சு.
காஞ்சிரும்.
இதே தான் நம்ம வந்து பறிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா முத்திருமா? அப்போ முத்திருச்சு அப்படின்னா அதை சமையலுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியாது. அப்படியே நம்ம செடியிலே விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வெண்டை காய் விதைகள் கிடைச்சிரும். இந்த விதையை நம்ம போய் தொட்டியில அப்படி எதுலையாவது போட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது மறுபடியும் நமக்கு வந்து முளைச்சிரும். முளைச்சி கண்டிப்பாக காய் கொடுக்கும். ஒரு ஒரு விதை இல்லை ரெண்டு விதை தான் பதிக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு செடி ரெண்டு செடி முளைச்சிரும். ஒரு விதை டேமேஜ் ஆனாலும் நமக்கு ஒரு விதை வந்து செடி கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
नहीं ये मैं இன்னொங்க பக்கடுத்தோம்
நம்ம வந்து உரங்கள் வந்து நம்ம வந்து இயற்கையாக தானே கொடுக்குறோம். செயற்கை உரம் கொடுத்தோம்னா தான் வந்து கருகிடும். அதுக்கான வெண்டைக்காய் வெண்டைக்காய் சாப்பிட்டா என்ன நல்ல எதுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க வீட்டில்?
வெண்டைக்காய் எல்லாரும் சாப்பிடுவீங்கல்ல?
மூளைக்கு.
ம் மேக்ஸு கணக்கு நல்லா வரும் அப்படின்னு சொல்லுவாங்களா?
மேக்ஸு.
நம்மளோட மைண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு வெண்டைக்காய் யூஸ் ஆகுது. இது எந்த காய்கறிகளையுமே வந்து இந்த விழுவிழுப்பு தன்மை இருக்காது. இந்த வெண்டைக்காயில மட்டும் நமக்கு அந்த விழு விழுவிழுப்பு தன்மை இருக்கும். அப்படின்னும் போது நமக்கு அது வந்து நம்ம குடலையும் வந்து சுத்தம் பண்ணி கொடுக்கும். இதில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. நமக்கு கிடைக்கிற காய்கறிகள் எல்லாமே வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது தான். இப்போ எல்லாமே நம்மளாம் என்ன சாப்பிட மாட்டோம், ஒழுங்கா காய்கறிகள் சாப்பிட மாட்டோம். அதெல்லாம் சாப்பிட்டோம்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே நிறைய இருக்கும். சரியா? நிறைய பேர் இனிமேல் என்னன்னா காய்கறி நிறையா சாப்பிடணும். என்ன
அப்படியா? சுண்ட வத்தல.
இது கசக்காதுப்பா. இதுல வந்து ரெண்டு வகையா இருக்கு சுண்டைக்காய் வந்து, மலை சுண்டைக்காய், கறி சுண்டைக்காயின்னு இருக்கு. இந்த இந்த சுண்டைக்காய் வந்து கசக்காது. இது வத்தலும் இருக்கு, வத்தல் வந்து கசப்பா இருக்கும், அது வந்து கறி சுண்டைக்காயா இருக்கும்.
அபு கவுனி அங்க.
இது மலை சுண்டைக்காய் தான் கசப்பா இருக்கும். இந்த சுண்டைக்காய் வந்து கசக்காது. இது வந்து நார்மலா வந்து ஆமா, நிறைய பேர் வந்து வயசானவங்க நிறைய சாப்பிடுவாங்க.
இது கறி சுண்டக்காய்.
ஏன் தெரியுமா? கொழுப்பு சத்து வந்து இருக்கக்கூடாது. அது போக வந்து இந்த சர்க்கரை நோயாளிகள் வந்து நிறைய எடுத்துக்குவாங்க. அதோட வந்து அளவு வந்து கூடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக அதிகமாக தான் நமக்கு வந்து நோய் தாக்குதல் அதிகமாகும்.
ம்
அப்போ நம்ம கொலஸ்ட்ராலை கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எந்த ஒரு நோயுமே இருக்காது.
ம்.
அதே மாதிரி நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னாலும் நம்ம நிறைய காய்கறிகள், பழங்கள், நல்ல ஹெல்த்தி ஃபுட்டாக நம்ம சாப்பிட்டுக்கணும். நெ நெல்லிக்காய் எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. எல்லாருமே சாப்பிட்ருக்கீங்களா? நெல்லிக்காய் மரம் பார்த்துருக்கீங்களா? இதான் நெல்லிக்காய் மரம். ஆனால் நெல்லிக்காயில் வந்து மூணு வகை இருக்கு. யாருக்காவது தெரியுமா?
குட்டி நெல்லிக்காய்.
அப்புறம் ஆ அப்புறம் இந்த மீடியம் சைஸ் நெல்லிக்காய் பார்த்துருக்கீங்களா?
பெரிய
இது வந்து பெரிய நெல்லிக்காயிலே வந்து நாட்டு நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அதிகமாக வந்து நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்காது. ஏன் அப்படின்னா வந்து இது வந்து அதிக நார்த்தன்மை வாய்ந்திருக்கும். அது போக இதோட கலரை பார்த்தீங்களா எப்படி இருக்கு? நம்ம வா கடையில் வாங்குற நெல்லிக்காய் எப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு?
பச்சை கலர் லைட்.
பளிச்சுன்னு அழகா இருக்குமா? இது வந்து டல்லா இருக்கா? கருப்பு கருப்பா இருக்க மாதிரி இருக்கா? அப்போ இதை பார்த்தோன்னா என்ன சொல்லுவோம், அதை டேமேஜ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மாட்டாங்க மார்க்கெட்டில். அதனால வந்து இதை வந்து மேக்சிமம் வந்து நாட்டு மருந்து கடைகளில் தான் கிடைக்கும். பொடி பண்ணி இப்படி வச்சு கொடுப்பாங்க. ஆனால் இந்த நெல்லிக்காயில சத்துக்கள், ஆமாம் மருந்துக்கு யூஸ் பண்ணுவாங்க.
மருந்துக்கு தான் அதை யூஸ் பண்ணுவாங்களா?
எல்லா நெல்லிக்காயில இருக்க சத்துக்கள் இதுலேயும் இருக்கும். நெல்லிக்காய் அப்படின்றது வந்து நம்மளோட உடம்புல உள்ள கொழுப்பு சத்துக்கள் எல்லா எல்லா ஸ்பாட்ஸ்க்குமே நல்லது.
மகதி வீடியோ கூட உனக்கு ஃபோட்டோ விட்டேன்.
நம்ம உடம்புல உள்ள எல்லா ஒரு எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி, நெல்லிக்காய் வந்து ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் நம்ம தொடர்ந்து ஜூஸ் நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்கும்.
பாத்துட்டேன்.
தெரியும்.
இது என்ன
கருவேப்பிலை முடிக்கு
அது
கருவேப்பிலை
நல்லது.
கருவேப்பிலை தெரியும்ல என்ன
தலைக்கு தேய்ப்பாங்க. என்ன அரை
அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு டெய்
முடிக்கு நல்லது.
சாப்பாட்டுக்கு
கருவேப்பிலை?
டெய்லி சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணா ம் டெய்லி சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் கருவேப்பிலை.
தாளிச்சு விடுறதுக்கு சட்னிக்கு
குழம்புக்கு
அப்புறம்
ஆ
வாசனைக்கு போடுவாங்க.
ம்
ஆ இது சாப்பிட்டா என்ன இது?
இது சாப்பிட்டோம்னு
முடி வளரும்.
இரும்பு சத்து.
வச்சுக்கோங்களேன், இரும்பு சத்து நமக்கு இருதய கோளாறு இருந்துச்சு அப்படின்னா வந்து சரி செஞ்சிடும் இந்த கருவேப்பிலை வந்து.
முடி வளரும். அந்த தலையில தேய்ச்சோம்னா.
இருதய கோளாறுனா இந்த இடத்துல வந்து பெயின்
ஹார்ட்
நெஞ்சில்
ஆகும். அது வந்து பா ஏதாச்சும் டேமேஜ் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த கருவேப்பிலை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சரியாயிடும். நம்ம வந்து முடி நிறைய வளரணும் அப்படின்னாலும் கருவேப்பிலை சாப்பிடலாம். முடி கருகருப்பாக வளரணும் அப்படின்னாலும் கருவேப்பிலை சாப்பிடலாம்.
இதுலயே எண்ணெய செய்வாங்க.
ஆ இதில் எண்ணெயும் செய்யலாம், அதே மாதிரி சாப்பிடவும் செய்யணும். நிறைய பேர் என்ன செய்வோம், தாளிச்சோன்னா அதை எடுத்து கீழே போட்டுருவோம். அப்படி செய்யக்கூடாது. அதை வந்து எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம உடம்புக்கும் நல்லது, க பார்வை கண் பார்வை எல்லாத்துக்குமே நல்லது. இனிமேல் கருவேப்பிலை என்ன செய்வீங்க?
சாப்பிடுவோம்.
சாப்பிடணும். நெல்லிக்காய் நெல்லிக்காய் வந்து புளிக்குது, நார்த்தன்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு
சாவு சரி
வாந்தி வந்துருச்சுன்னா கடிக்கலாம்.
சாப்பிடக்கூடாது. வாந்தி வந்துச்சுன்னா கடிக்கலான்னு இல்லடா. நெல்லிக்காயில் வந்து செரிமானத்தன்மை நிறைய இருக்குது. அது போக வந்து நமக்கு உமிழ்நீர் இருக்குல்ல, நான் வாயில் வந்து உமிழ்நீர் சுரந்துச்சு அப்படின்னா நம்ம எது சாப்பிட்டாலும் வந்து சீக்கிரம் வந்து செரிமானம் ஆகிடும். அப்போ நமக்கு வாமிட் வராது, இந்த இடத்துல நெஞ்செரிச்சல் எதுவுமே இருக்காது. அது போக வந்து டெய்லி நம்ம நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டே வந்தோம்னு வச்சுக்கோவே, நமக்கு பிளட்டும் நல்லா ரத்தமும் ஊறும், நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். நம்ம கொஞ்ச நேரம் விளையாடிட்டோம்னா கை கால் வலிக்குது அப்படின்னு டயர்டாகி உக்காந்துருவோம்ல, அந்த டயர்ட்னஸ் இருக்காது நெல்லிக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து. சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டுட்டே வந்தோம்னு வச்சுக்கோவே, பெரிய வயசானதுக்கப்புறம் நமக்கு வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்திகள் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஆகாது. அப்போ நெல்லிக்காய் டெய்லி என்ன ஒன்று ஒன்றுனாலும் கண்டிப்பாக சாப்பிடணும்.
சாப்பிடலாம்.
டைம் கிடச்சிச்சு அப்படின்னா ஜூஸ் போட்டு குடிச்சிடுங்க வீட்டில். பச்சளையிலேருந்து தான் சப்சா சீட்ஸ் நமக்கு கிடைக்குது. இதுலேருந்து வர்ற விதைகள் தான் சப்சா.
ம்
எந்த இருக்கு பாருங்க, இதை தண்ணியில் ஊற போட்டோம்
பச்சைல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
இதுல இருந்தா வரும்.
அப்படின்னா வந்து திருநீற்று பச்சளை அப்படின்னு சொல்லுவாங்க, பச்சளைன்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து வர்ற விதை தான் சப்சா சீட். நம்ம ஜூஸு ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட போயில ஒரு கருப்பு கலர்ல குட்டி குட்டி விதையா போட்டிருப்பாங்களா உள்ள, அந்த விதை இந்த செடியில இருந்து தான் வருது.
ம்.
இந்த விதையில இந்த செடியில இருந்து வர்றதுதான் சப்சா விதைகள். இது வந்து நல்ல குளிர்ச்சி தன்மை இருக்கிறதுனால வந்து நம்ம வந்து இப்போ வந்து சாப்பாட்டுல சேர்த்துக்கிறாங்க. அது போக இதோட இலைகள் இருக்கு பாருங்க, இதோட இலைகள் நல்லா ஸ்மெல்லா இருக்கா.
உன் கையில இந்தா இந்தா இந்தா.
இந்த ஒரு சிலருக்கு மூக்குக்குள்ள பரு வரும். அப்ப அந்த மூக்குக்குள்ள பரு வந்துச்சுன்னா எது மெடிசனும் வைக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாதுல்ல. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இலையை இப்படி நசுக்கி இப்படி மோந்து மோந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த பருக்கள் வந்து வத்திரும். அதே மாதிரி நம்ம முகப்பருக்கள் வரும், அதுக்குமே இந்த ஒரு சாறை வந்து வச்சுட்டே வந்தாங்கன்னா முகப்பருப்புகள் அப்படி அமைஞ்சிரும். அப்போ அது வந்து பிளாக் டாட் ஆகாது, கருப்பு கலர்ல வராது, நம்ம ஃபேஸ் வந்து கிளியரா இருக்கும். கொய்யாக்காய் வந்து தான் ஏழைகளின் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆமா நம்ம
எழுதணும்.
அங்க கவனிடா ஐக்கியாமா.
டெய்லி வந்து நம்ம ஆப்பிள் வாங்கி சாப்பிட முடியாதுல்ல, ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் ரேட்டு. இதே நம்ம டெய்லி ஒரு கொய்யாக்காய் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடம்புல அவ்வளோ நம்மளோட உறுப்புகளுக்கு ஃபுல்லாக அவ்வளோ நல்லது, சத்துக்களும் இருக்குது.
சத்து
அது போக வந்து நம்மளோட கழிவுகள் எல்லாமே வெளியேற்றிடும். நம்மளோட உடம்புல உள்ள கழிவுகள் வெளியேறிச்சு அப்படின்னாலே நமக்கு நோயே வ நோய்கள் அப்படின்றதே அண்டாது. டஸ்ட் இருந்தால் தானே நமக்கு கிருமிகள் வரும். டஸ்ட் இல்லை அப்படின்னா கிருமிகள் வராதுல்ல. அது மாதிரி டெய்லி கொய்யா, யார் யார் கொய்யாக்காய் பிடிக்காது?
இல்லை உங்க அக்கா.
யார் யார் கொய்யாக்காய் பிடிக்காது? பிடிக்காதா?
அதுல இருக்க சீடை
ஆ
சீட்ஸ் உள்ள பொருட்கள் தான் சாப்பிடணும். இப்ப விலை விதையுள்ள பொருட்களே கிடைக்க மாட்டேங்குது தெரியுமா? ஹைபிரிட் அப்படின்னு போய்கிட்டு இருக்கு. விதையுள்ள பொருட்கள் தான் நமக்கு சத்தான பொருட்கள்.
ம் பப்பாளிலலாம் இப்போ ஒரு
நமக்கும் அப்படின்றது வந்து இந்த மலட்டுத்தன்மை இல்லாம வந்து ஒரு பருவத்தன்மை வரணும் அப்படின்னா நம்மளும் வந்து நிறைய விதை உள்ள பொருட்கள் சாப்பிடணும்.
பசிமாவா ஏண்டி
அப்பதான் நமக்கு அந்த தன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. டெய்லி லெமன் ரைஸ் சாப்பிடுவோம், ஜூஸ் சாப்பிடுவோம், எல்லாமே சாப்பிடுவோம்.
முன்னாடி போடு அரிலா, முன்னாடி போ.
ஆ ஆ லெமன் ஜூஸு, லெமன் ரைஸு எல்லாமே சாப்பிடுவோம்.
ராணா
அந்த காய் எங்கேருந்து வருது தெரியுமா? இதே எலுமிச்சை மரம். ஏ முள்ளு இருக்கும் பாப்பா, இதில் ஃபுல்லாக முள்ளு இருக்கும் எலுமிச்சை மரத்துல இருந்து. இதே மாதிரி நார்த்தங்காய் நம்ம ஊறுகாய் சாப்பிடுவோம் தெரியுமா?
ம்.
நார்காய் நார்த்தங்காய் ஊறுகாயோட இதோட விதைகள் வந்து இலைகள் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கும். எலுமிச்சங்கண்டு மாதிரியே தான் இருக்கும். நார்த்தங்காயோட இலைகள் வந்து அகலமாக இருக்கும். இலைகள் தான் வித்தியாசப்படும், அதோட காய்களும் வித்தியாசப்படும்.
முன்னாடி
ஆனால் இது வந்து எலுமிச்சங்கண்டு.
ஐ, சா- கவனிச்சுட்டு போங்க ஜெஸ் ஜெசிமா
எலுமிச்சம்பழம் இன்னும் வரலடா. இது வந்து சின்ன செடி தான், இன்னும் இதில் காய் வரவே இல்லை. இன்னும் ஒரு தடவை கூட காய் காய்க்கல. இனிமேல் தான் காய் வரவே ஆரம்பிக்கும்.
முன்னாடி நில்லு நர்கீஸ்.
நம்ம நம்ம மதுரைக்கு ஃபேமஸே என்னது?
மல்லிப்பூ.
நம்ம மதுரை ஃபேமஸே மல்லிகைப்பூ தான்.
மல்லிகை
மல்லிகைப்பூ எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க?
தலையில வைக்க.
தலையில வைப்பாங்க, அதுக்கப்புறம் ஆ பர்ஃப்யூமுக்கு யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம்
மாலை.
மாலை கட்டு, தலையில வைக்கிறது,
மாலை கட்டுவாங்க. எல்லாருக்குமே மல்லிகைப்பூ பிடிக்கும்ல, எல்லாரும் நம்ம தலையில வைப்போம்ல பூ அப்படின்னாலே. இந்த இருக்க பூக்கள்லேயே வந்து மல்லிகைப்பூ தான் ஸ்மெல்லு நல்லா இருக்கும், அதிகமாக இருக்கும்.
ம்
சீத்தாப்பழம் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க?
நானு
நானு
அது செடியில முளைக்குதா மரத்துல முளைக்குதான்னு தெரியுமா?
மரத்து
மரம்.
இதுதான் சீத்தா மரம், பார்த்துக்கோங்க. இது எல்லாமே விதை உளுந்த விதை போட்டோம்னாலே முளைச்சிடும். ஆனால் நமக்கு வந்து இடம் தான் வேணும்.
பக்கட சக்க மானத்தான ம்
காக்கா அதுக குருவி இதுக சாப்பிட்டு வந்து விதை போட்டாலே முளைச்சிடும். நாங்கள் அது ஒரு மரம் தான் வாங்கி வச்சோம். இது எல்லாமே விதை உளுந்து அதுவாக முளைச்சது தான் சீத்தாப்பழம் ஃபுல்லாமே.
இது கிளிலாம் சாப்பிட்டு
ம் ஆமாம், கிளி குருவி எல்லாமே சாப்பிடும் சீத்தாப்பழம்.
அந்த சீதாப்பழத்துக்குள்ள இருக்க சீடு அது வந்து விதையா சீதாப்பழத்துக்குள்ள இருக்கு.
ம் ஆ அதுக்குள்ளே இருக்க சீட் தான் விதை. அதை போட்டோம்னாலே நமக்கு சீத்தா மரம் வந்துடும். ஆறு வருஷம் ஏழு வருஷம் ஆகும். அது போக ஒட்டு தென்னம்பிள்ளை அப்படின்னா வந்து மூணு வருஷத்துலேயும் இருக்கு, ஆறு மாசத்துலேயும் காய் வர்றது இருக்கு. ஆனா இது வந்து நாட்டு தென்னம்பிள்ளை ஆறு வருஷம் ஆகும் இந்த தென்னங்காய் தேங்காய்லாம் வர்றதுக்கு. இளநீ சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சி குளிர்ச்சியா இருக்குமா?
குளிர்ச்சியா இருக்கும்.
தேங்காய் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்றோம்?
தலை தலைக்கு
சட்னி அரைக்க,
ம்
தேய்க்கும்
தலைக்கு தேய்க்க,
தலைக்கு தேங்காய்
ஹெல்த்தி ப்ராடக்டாகவும் யூஸ்
தேங்காய் எண்ணெய்.
சாப்பிட
தேங்காய்
பண்றோம்,
ஆமா,
மிட்டாய், தேங்காய் பர்ஃபி.
சாப்பிட.
வயிறுல வயிறு வலிச்சிச்சுன்னா அது தேய்ப்பாங்க.
ம் தேங்காய் எண்ணெய் தேய்ப்பாங்களா? எண்ணெயாவும் யூஸ் பண்றோமா? அதான் வந்து மா ஒரு மாமரம் காய் வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் சொல்லுங்க?
பத்தாயிரம்
பத்தாயிரம் நாள் ஆகுமா?
ஏம்மா
ஏ கவுனிங்க அக்காவா எல்லாரும். எவ்வளவு நாள் ஆகும்?
ஒரு வருஷம், ஆ ஒரு ஏழு வருஷம் ஆறு வருஷம்.
குந்தளத்தையும் ஒரு
மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகும் மாங்காய் வர்றதுக்கு.
ஒன் மந்த்.
அதாவது நாட்டு காய்கறிகள்னா நமக்கு கிடைக்கிறதுக்கு லேட் ஆகும். ஹைப்ரிட் அப்படின்னா வந்து கம்மியாக தான் வரும். சரி, இதெல்லாம் வந்து நமக்கு ஈஸியா கிடைச்சிருமா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நாட்
நாட்டு மருந்து கடையில இல்லடா. இதுக்காண்டி நம்ம எவ்வளவு வேலை பார்க்கணும் தெரியுமா?
இது நம்ம வந்து டவுன்ல இருக்கிறவங்களுக்கு எப்படின்னா காசு போய் கொடுத்து கடையில போய் வாங்கிடுறோம்.
டவுன்ல இருக்கவங்க நீங்க வந்து காசு கொடுத்து கயிறு வாங்கிடுறீங்க.
ஆனா அது கடைக்கு அது எப்படி வருது?
இதை விளைய வைக்கிறதுக்கு வந்து
விளைய வச்சு வருது.
அதை விளைய வைக்கிறதுக்கு
வெளிய சும்மா போட்டோன்னே ஒரு நாள்ல வந்துருமா?
மண்வெட்டி எல்லாம் பாத்திருக்கீங்களாடா எல்லாரும்?
ஆ, அந்த கடந்துச்சாங்கண்ணா உள்ள
மண்வெட்டி வச்சு களை வெட்டணும். இப்ப மல்லிகைப்பூ பார்த்தோமா, மல்லிகைப்பூலாம் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை களை வெட்டணும்.
பெரிய
அது களைனா வந்து இந்த அப்படி தேவையில்லாத புல்லுகள்லாம் வந்து எடுத்து விடணும்.
தோண்டணுமா?
கல்லு குடிச்சிருக்க மாட்டாங்க, பதனி வேணா குடிச்சிருப்பாங்க.
சரி, பனை கற்கண்டு, பனை வெல்லம், இது எல்லாமே அந்த பனை மரம் இருக்கா, அந்த நொங்கு காய்ச்சிருக்கு பாருங்க.
ஆ ஆ
இந்த விசிறி எல்லாம் செய்வாங்க.
ஆமா, நொங்கு காய்ச்சிருக்க பனை மரம் வந்து பெண் பனை மரம், சரியா? இது வந்து ஆண் பனை மரம். ஆண் பனை மரத்துல வந்து குச்சி குச்சியா இருக்கா, இதுல வந்து நொங்கு வராது, அதுலதான் நொங்கு வரும்.
வைடா இருக்குல்ல, வைடா
அப்ப அந்த நொங்கு வர்ற பனை மரத்துலதான் வந்து நமக்கு அந்த நொங்கு வர்றதை சீச்சு விட்டு அதுல அந்த பால் மாதிரி இருக்கும்.
ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
அதுதான் நமக்கு பதநீர், வெல்லம், பனங்கற்கண்டு எல்லாமே தயார் பண்றதுக்கு அந்த இதை யூஸ் பண்ணுவாங்க.
வச்சே வச்சுட்டு
பார்த்துருக்கோம், செடி வகை பார்த்துருக்கோமா, மர வகை பார்த்துருக்கோம், வேர்ல இருந்து வர்றது பார்த்துருக்கோம், கொடி வகை தாவரம் பார்ப்போமா?
ஆமிரா மஹமூத் முதல்ல கவனிங்க.
இந்த பூசணிக்காய், பூசணிக்காய் வந்து மரத்துல காய்க்குமா, செடியில காய்க்குமா, கொடியில காய்க்குமா?
கொடி கொடி.
கொடி. இந்த இருக்கு பாருங்க, பூசணி கொடி இதுதான். இது வந்து ஒரு கொடி வகை தாவரம். பூசணிக்காய் வந்து கொடியில தான் காய்க்கும். இந்த மாதிரி கீழே வரும். நமக்கு வேணும் அப்படின்னா பந்தல் போட்டு நம்ம மேலே வச்சுக்கலாம். பந்தல்னா வந்து ம மேலே கம்பு போட்டு வச்சோம் அப்படின்னா வந்து அது கொடி கொடி வந்து மேலே படர்ந்துரும். ம், ஆமா.
எனக்கும் கொஞ்சம் பாட்டு
ஆ சரி சரி.
gaya से तितना संगा डाल
சொன்னது உங்களுக்கு என்னென்னலாம் புரிஞ்சது?
அந்த நெல்லிக்காய் இது வேறு
எதை எதை பத்தி எல்லாம் சொன்னாங்க சொல்லு, ஒவ்வொருத்தையும் ஒவ்வொன்று சொல்லு.
வேற பத்தி
ம் ஆ
வெண்டைக்காய் என்ன சொன்னாங்க?
வெண்டைக்காய் சாப்பிட்டா கணக்கு நல்லா
இல்ல சரி, நாலு வகையா சொன்னாங்கல்ல.
பருத்தி பருத்தியை வச்சு ஆடைகள் செய்யலாம், அதை போர்வை செய்யலாம், இது துணிகள், பொம்மைகள் அதெல்லாம் செய்யலாம்னு சொன்னாங்க.
இல்ல நாலு தான் சொன்னாங்கல்ல. வேர்ல இருந்து வருது, கிழங்குல இருந்து எல்லாம் வருதுன்னு தெரியுமா யாருக்காச்சும் இது வரைக்கும்?
ஆ
பூக்கள் கிழங்குல இருந்து பூ வருதுன்னு சொன்னாங்கல்ல.
வந்துச்சுல்ல,
ம், என்ன பூ அது?
அது தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சுச்சா?
இல்ல இல்ல, என்ன பூ சொன்னாங்க?
சம்மந்தி.
சம்மங்கி சம்மங்கி சொன்னாங்கல்ல, புரிஞ்சுச்சா?
சம்மந்தி. ம், ஏன் நீ போட்டியா?
இது வரைக்கும் தெரியாதுல்ல உங்களுக்கு இது எல்லாமே புதுசா கத்துக்கிட்டீங்களா?
உன்னை பார்த்து
புதுசா கத்துக்கிட்டீங்களா கொஞ்சம்? ஏ பாப்பா, புதுசா கத்துக்கிட்டீங்களா?
ம்.
சரி, அந்த அக்காக்கு thanks சொல்லிருங்க எல்லாரும்.
thank you.
என்ன இவ்வளோ மெதுவா சொல்றாங்க? நல்லா சத்தம் சொல்லு. இந்தாம்மா, கிளம்புறோம்.